வாங்கி சாப்பிட்லாம். சூப்பராக சிக்கன் பிரியாணி, மட்டன் கிரேவி, தயிர் பச்சடி, தீபாவளி ஸ்பெஷல் இதுதான் எங்களுக்கு. வாங்க சூப்பராக சாப்பிட்லாம். ஹாய், தீபாவளி ஸ்பெஷல். நான் நிறைய வீடியோ போட்டேன் பிரியாணி வீடியோ, அதனால எடுக்கக்கூடாதுன்னு நினச்சேன். ரொம்ப வாசனையாக நான் குக்கர்லேயே செய்ய மாட்டேன், எப்பயுமே குக்கரில் செய்ய மாட்டேன். விறகெல்லாம் நனைய விட்டுட்டோம். வேறு வெளியே ஒரு வாரமாக விடாத மழை பெய்யுது. இந்த ஐடியாவே இல்லை. இடம் நிறையா இருக்குது எங்களுக்கு. கோழி கூண்டு ஒன்று 3 ரூம் சும்மாவே கிடக்குது. இப்படி மழை பெய்யுன்னு தெரியாது. ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள், ஒரு வாரமாக 10 நாளாக மழை சென்னையில். மட்டன் பிரியாணி, இது சிக்கன் பிரியாணி, மட்டன் கிரேவி பண்ணி காலையில் இட்லி மட்டன் கிரேவி அப்படியே பண்ணி இட்லி போட்டு சாப்பிட்டோம். இப்போ சிக்கன் பிரியாணி 1 கிலோ அரிசி 1 கிலோ கறி சிக்கன் பிரியாணி. இதுக்கு வந்து 100 இஞ்சி 100 பூண்டு நல்லா நெய்ஸாக அரைச்சி நல்லா ஒரு 150 கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். 150 கடலை எண்ணெய், ஒரு 5 ஸ்பூன் நெய் போட்டுக்கிட்டேன். ஊற்றி ஃபஸ்ட்டு பெரிய வெங்காயம் நல்லா ஒரு 1/4 கிலோ கட் பண்ணிக்கிட்டேங்க. 1/4 கிலோ கட் பண்ணி வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு பச்சை மிளகா ஒரு 10 பச்சை மிளகா போட்டு பட்டை லவங்கம் ஒரு 10 பட்டை தூள் பண்ணி கொஞ்சம் ஒரு அளவுக்கு எல்லாம் போட்டு ஏலக்காய் ஒரு 4 ஏலக்காய் போட்டு எண்ணெயில் பச்சை மிளகா போட்டு வெங்காயத்தை கொட்டி நல்லா வெங்காயம் வதங்கின பின்னாடி இஞ்சி பூண்டு நெய்ஸாக அரைச்சி இஞ்சி பூண்டு 100 100 கிராம் போட்டிருக்கேன். 1 கிலோனாலும் நல்லா இருக்கட்டும். மழை பெய்யுது, இஞ்சி பூண்டு உடம்புக்கு அவ்வளோ நல்லது. குழந்தைங்கெல்லாம் சாப்பிட்றது, நமக்கே வயசானவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதனால் இஞ்சி பூண்டு போட்டு நல்லா இஞ்சி பூண்டு நல்லா செவக்க ஆன பின்னாடி தக்காளி 1/4 கிலோ தக்காளி, 1/4 கிலோ தக்காளிக்கு மேலே ஒரு 300 தக்காளி போட்டுட்டேன். எங்கள் பாப்பா மருமகளுக்கெல்லாம் தக்காளி நிறையா இருந்தால் தான் பிடிக்குது. அதனால் 300 தக்காளி போட்டுவிட்டோம். தக்காளி போட்டு புதினா ஒரு அரைக்கட்டு புதினா, பயங்கர வெள்ளை கொத்தமல்லி எல்லாம் ஒரு 1/4 கட்டு கொத்தமல்லி எல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கியாச்சு. எல்லாம் வதங்கின பின்னாடி கறி 1 கிலோ நல்லா தண்ணியில் அலசி தண்ணியை வடிகட்டி போட்டு நல்லா கிளறியாச்சு. நல்லா வந்துச்சு. இப்போது தயிர் ஒரு 5 ஸ்பூன் தயிர், 5 ஸ்பூன் தயிர். நான் எல்லாம் அந்த கலர் பவுட்ரு போடுவாங்க, நான் கலர் பவுடரே போட மாட்டேங்க. அது உடம்புக்கு அவ்வளோ கெடுதல். அதனால மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். குட்டி ஸ்பூனில் 1 ஸ்பூன் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் உடம்புக்கு நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது மஞ்சத்தூள். நல்லா எல்லாமே நல்ல வாசனை. சரி ஒரு வீடியோ போடுவோம். காலையில் டிஃபனுக்கு மட்டன் கிரேவி, மத்தியானம் தயிர் பச்சடி, அந்த கிரேவி நிறைய செஞ்சிட்டோம். சிக்கன் பிரியாணி, மட்டன் கிரேவி செம்ம சூப்பராக 2 வேளைக்கு, நைட்டுக்கும் இப்பயும்.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. உப்பு வந்து 1 கிலோவுக்கு இப்படி கை நிறைய போட்டு பாருங்க, முன்னையும் இருக்காது பின்னையும் இருக்காது, கரெக்டாக இருக்கும். இப்படி கையை விரிச்சு போடக்கூடாது. இப்படி கை நிறைய கல்லுப்பு ஒரு புடி, 1 கிலோவுக்கு ஒரு கை அப்படி போடுங்க, கரெக்டாக இருக்கும். எல்லாம் போட்டாச்சு. அரிசி ஊற வச்சு கழுவி வச்சுட்டு தண்ணி வடிகட்டி போடணும். இப்போ நான் வந்து சாப்பாட்டு பிரியாணி அரிசி இருக்குது, எங்களுக்கு அது பிடிக்க மாட்டேங்குது. அதனால எங்களுது பியூர் புழுங்கல் அரிசி சாப்பிட்றோம் கால் வலிக்கு. அந்த அரிசியிலே பிரியாணி நல்லா இருக்கு. அதனால ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னே ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு வந்து நம்ம சாப்பாட்டு அரிசிக்கு 1 டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். இப்போ அளந்து ஊற்றிக்கலாம். 6 டம்ளர் அரிசி வச்சிருக்கேன், 12 டம்ளர் ஊற்றிக்கலாம். பாருங்க, கிரேவி வந்து தண்ணியே ஊற்றல, அப்படியே அந்த தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் அப்படியே தண்ணி விட்டு நல்லா வேகுது, நல்லா வெந்துச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்கு. மசாலா நிறைய போட்டு இதெல்லாம் ஒரு 1.5 கிலோ அரிசி 1.5 கிலோ கறிக்கு போடுறது. நான் 1 கிலோக்கே போட்டேன். மழை பெய்யுது. தயிர் பச்சடி இப்போ வெங்காயம் அரிஞ்சு வச்சுட்டா பாப்பா, தயிர் போட்டு பச்சடி பண்ணிடணும். இப்போ இதை அளந்து தண்ணி வச்சுட்டா. எங்கள் பையன் ஃபஸ்ட் ஷிஃப்ட் போயிருக்காரு, அவருக்கு இன்னைக்கு லீவ் இல்லை. அவர் வரத்துக்குள்ளே செஞ்சிடணும். 4 மணிக்கு வருவார். இப்போ நம்ம தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். இந்த டம்ளர் தான் அரிசி எடுத்தேன். இந்த டம்ளரில் 6 டம்ளர் அரிசிக்கு 12 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எப்படி உங்களுக்கெல்லாம் தீபாவளி போகுது? அமாவாசை 4:30 மணிக்கு மேலே அமாவாசை. நாங்கள்லாம் அமாவாசை வருதுதான் நாளைக்கு ஃபுல்லாக இருக்குது. 4:30 மணிக்கு மேலே என்ன செய்ய முடியும்? ஊர் உலகமே கறி எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கு. அதனால சரி இப்போ செஞ்சு சாப்பிட்டு நாளை காலையில் அமாவாசை கும்பிட்டுக்கலாம். காலையில் எழுந்துச்சி வீடெல்லாம் தொடச்சிட்டு நாளைக்கு விரதம் இருந்து காக்காய்க்கு சாப்பாடு வச்சு விட்டுடலான்ட்டு முடிவு பண்ணி திடீர்னு ஒரு 11 மணிக்கு மேலே போய் சிக்கன் மட்டன் எடுத்துகிட்டு வந்தேன். நானே வண்டியில் போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ 12 டம்ளர் அளந்து ஊற்றுலாம். கட்டாயம் பார்க்குறவங்கெல்லாம் லைக் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க என் பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா என் வீடியோலாம் உங்கள் செல்லுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க, சூப்பர் பிரியாணி, செம்ம வாசனைங்க. நல்லா மழை பெஞ்சிட்டே இருக்குது, மழையே விடலை. கொஞ்ச நேரம் விடுது, அதுக்குள்ளேயே பட்டாசு டம்மா டிமில் மெட்ராஸ்ல சொல்லணும். அவ்வளோதான், வீடே அதிருது. இன்னைக்கு நைட்டு விடிகிற வரைக்கும் பொழுது எப்படா போகும்னு இருக்குது. நைட்டு இவ்வளோதான் வெடிப்பாங்கன்னே இல்லைங்க, அவ்வளோ கண்ணு பட்டாசு அடிப்பாங்க. காலையில விடாத மழை எல்லாம் அமைதியானாங்க, இப்போ கொஞ்சம் விட்டுருக்குது, ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான். இன்னைக்கு டமால் டிமில் ஆர்டர் பண்ணி தான் எங்களுக்கு பட்டாசு எப்பயுமே வரும். வந்திருக்கு. இப்போ எங்கள் பையன் வந்த உடனே ரெடியாக காத்துட்டு இருக்காங்க 3 பேரும். என் பேத்தி, பேராண்டி, மருமக 3 பேர் ரெடியாக வர்றாங்க. பட்டாசு காலையில கொஞ்சம் வெடிச்சாங்க 3 பேரும். இப்போ எங்கள் பையன் வந்த உடனே வெடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதுக்குள்ளே பிரியாணி செஞ்சுட்டா சாப்பிட்டு எல்லாம் பட்டாசு வெடிக்கிட்டோம். நான் போய் கொஞ்ச நேரம் படுத்துருவோங்க, டயர்டாக இருக்குது. அவ்வளோதான். இப்போ தண்ணி அளந்து வச்சிடலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு அரை எலுமிச்சை மரம் புழிஞ்சு விட்டுலாம். கறி உடையாத இருக்கும், அதனால் எலுமிச்சை மரம் புழிஞ்சு விட்டிங்கன்னா கறி உடையவே உடையாது.
என்னடா கொண்டைங்கிட்டே இருக்கேன்னுங்களா? காலையில் எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு சாமி விளக்கேற்றி சாமி கும்பிட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டேன். அடுப்பிட்டு இருக்கு இல்லைங்களா, பயங்கர அனலாக இருக்குது. அதனால் இப்படி இருந்தால் தான் வேலை செய்ய முடியும். முடியெல்லாம் போட்டுக்கிட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாலும் வேலை செய்ய முடியாது. அரை எலுமிச்சம்பழம், நிறைய விடாதீங்க, சாப்பாடு புளிப்பாயிடும். கரெக்டாக 1 கிலோவுக்கு ஒரு சின்ன எலுமிச்சம்பழமாக இருந்தால் 1, பெருசாக இருந்தால் அரை தான். கறி உடையாத இருக்கும். கறி வேகக்குள்ளேயே ஊற்றிடணும். இது நல்லா புழிஞ்சு விட்டுடணும். இதை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். அரை டம்ளர் தண்ணியில் இது புழிஞ்சு கொஞ்சம் சர்க்கரை போட்டு கலக்கி உப்பு போட்டு கலக்கி குடிச்சிருவேன். இப்போ அதையும் வேஸ்ட் பண்ண மாட்டேன் நான். நல்லா கறி வேகுது பாருங்க. எல்லாம் மசாலா எல்லாம் அப்பா வாசனை, வீடு தூக்கு தெரு வரைக்கும் வாசனை. அப்பா கறி அனல் அனல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கறியெல்லாம் உடையாத இருக்கும். அப்படியே பிரியாணிக்குன்னு பெரிய பெரிய பீஸாக போட்டு கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். சூப்பர் பிரியாணி ரெடி. உங்கள் வீட்டில் எல்லாம் பிரியாணி ரெடியாக சாப்பிட்டீங்களா? கேன் தண்ணி ஊற்றுங்க, நல்லாயிருக்கும். இப்போ போர் தண்ணி இந்த மாதிரியெல்லாம் ஊற்றாதீங்க, கேன் தண்ணி ஊற்றுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஷோ 11 தான் வந்தது. இன்னும் ஒரு டம்ளர், 11 12, இன்னும் ஒரு டம்ளர் ஊற்றிடலாம். எல்லாம் போட்டாச்சு. நல்லா தண்ணி போச்சுன்னு அரிசி போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டிருக்கேன். சும்மா காரத்துக்கு இந்த வெறும் மிளகாத்தூள் போட்டால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சும்மா உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அது ஊர் பக்கம் உப்பு நிறைய சாப்பிட்றாங்க. நானும் உப்பு ரொம்ப கம்மியாக சாப்பிடுவேன். எல்லாமே கரெக்டாக இருக்கும். சூப்பர். இப்போ தண்ணி கொச்சா அரிசி போட்டு மூடி வச்சுட்டா ஒரே விசில். தண்ணி கொச்சிச்சு, அரிசி போட்டேன். இப்போ வச்சுட்டேன். இன்னும் ஆவி வரல. இப்போ தான் அரிசி போட்டிருக்கேன். ஒரு 5 நிமிஷம் ஆகும். ஆவி வந்து கொஞ்சம் நல்லா ஆவி வந்தோடனே திறந்து ஒரு கிளறு லைட்டாக அப்படி எல்லாம் அடியில் மேலெல்லாம் நல்லா கிளறி மூடி வெயிட் போட்டு வச்சுட்டு ஒரே விசில். ஆவி வந்துருச்சு. ஒரு கிளறு கிளறி விசில் போட்டேன். டைம் ஆயிடுச்சு, பையன் வந்துட்டான். அதனால் வீடியோ பண்ண முடியல. ஒரு விசில் வரப்போகுது பாருங்க. வந்துட்டான் ஷிஃப்ட்லேருந்து. லேட்டாக வருவான். ஏதோ டாக்டருங்க காரில் ஏதோ வந்துட்டு இருக்கான். சீக்கிரமாக வந்துட்டான். அதனால் கிளறி எல்லாம் வீடியோ எடுத்தால் அவ்வளோதான், பசிக்குதுன்னா சரி அதான் அப்படியே போட்டேன். ஒரு விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு 10 நிமிஷம் விட்ருங்க. அந்த ஆவியெல்லாம் குறையணும். குறைஞ்சி பின்னாடி எடுத்திங்கன்னா தான் பிரியாணி பளபளன்னு இருக்கும். குக்கரில் மட்டும்.
எல்லாம் பசியோடு இருக்காங்க. வெயிட் குறைஞ்சிருச்சா பார்க்கலாம். அது நம்ம அவசரத்துக்கு குறையாது. அம்மா அப்படியே ஃபுல்லாக இருக்குது. அங்கே வேற எங்கள் பையன் கோவமாக இருக்கும். ஃபுல்லாக இருக்கே. இன்னும் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும். இன்னும் சாப்பாடு நல்லா இருக்காது. வாங்க விசில் குறைஞ்சிருச்சான்னு பார்ப்போம். பையன் பசியோடு வந்திருக்கான். எடுத்துடலாம். அவ்வளோதான். இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கணும், ஃபுல்லாக குறையணும். அதுக்குள்ளே அவசரம் எங்களுக்கு. பையன் பசியோடு வந்துட்டான். விசிலே ஃபுல்லாக குறைஞ்சி பின்னாடியே எடுக்கணும். இங்கேருந்து தூக்கிறது தான் பெரிய விஷயமே. நான் வேறு வெயிட்டு தூக்கக்கூடாதுன்னு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருந்தால் சரியாக இருக்கும். ரொம்பலாம் எடுக்கல, ஒரு 5 நிமிஷம். 5 நிமிஷம் வெயிட் பண்ணியிருந்தா ஃபுல்லாக விசில் குறைஞ்சி எடுத்தால் நல்லா சாதம் பல பல பலன்னு இருக்கும். நம்ம குக்கர் சாப்பாடே இதோட என் வயசுக்கு ஒரு 3 முறை 4 முறை வச்சுருப்போங்க. விறகே தான். 1/2 கிலோ அரிசினா விறகு தான். அது மேலே அந்த அனல் தம்மு போட்டு விறகு நெருப்பில் தம்மு போட்டு எடுத்து சாப்பிட்டா தான் எனக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். திறக்கலாமாங்க? எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க வாங்க. ஆமாம், சூப்பர் சூப்பர். இங்க பாருங்க எப்படி இருக்குங்க பிரியாணி. செம. இன்னும் சூடு ஆறல. இன்னும் சூடு ஆறுனா எப்படி இருக்கும்? சும்மா பீஸ் எல்லாம் எப்படி இருக்கு? சாப்பிடலாமா? சூப்பர். எங்களுக்கு தீபாவளி ஸ்பெஷல். வாங்க எல்லாம் சாப்பிடலாம். எப்படி இருக்கு பாருங்க. சமையல் பண்ணது பசி செமையாக இருக்கா? பார்க்கக்குள்ளேயே சாப்பிடணும் போல இருக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. சுட சுட நல்லா பிரியாணி போட்டு மட்டன் கிரேவி ஊற்றி தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்லாம் வாங்க. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணணும், பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க தீபாவளி ஸ்பெஷல் டேஸ்ட் பார்க்கலாங்களா? உங்களுக்கே தெரியும், எல்லா வீடியோவிலும் டேஸ்ட் பார்த்துருவேன்.
வாயை திறந்து பாருங்க, காரம்.
செம்மையாக இருக்குங்க. பையன் சாப்பிட்டான். எங்கள் சிம்மாவை பாருங்க, அவ்வளோ அழகாக உட்காந்துருக்காரு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி ஆளுங்களோட வேலை பார்க்க. ஏன் காமெடி வந்துச்சு?
செல்லு கூட அப்படிதான் ஆகுது.